அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா அழகிய இளம் தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா வருமுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்குங்க. நல்ல இள வயசு மரமுங்க. நல்ல காப்பு திறனோடு இருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் தோப்பு எப்படி இருக்குமே அதே மாதிரி தோப்புங்க. கரெக்டாக உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. வாஸ்துக்கு நல்லா ஜலமூலம் இழுத்து நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. கிணறெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுக்குதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாக கம்பி வேலிங்க. அருமையான பூமிங்க. நல்ல காப்பு திறனோடயே இருக்குதுங்க. இந்த மரத்தோட காப்பை பாருங்க, நல்ல காப்புங்க. எல்லா மரமே ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. அருமையான பூமிங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாப்பில் இருக்குங்க. மொத்த கிணத்தோட அளவு பார்த்தீங்கன்னா அறுபது அடி கிணறுங்க. அறுபது அடி கிணத்துலையுமே தண்ணி எட்டி மோக்கிற மாதிரி இருக்குங்க. வாங்க அப்படியே போய் கிணத்து பார்க்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. பாருங்க, இதான் கிணறு. இந்த கிணத்தோட மொத்த ஆழம் பார்த்தீங்கன்னா அறுபது அடிங்க. அறுபது அடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாப்பில் எட்டி மோக்கலாங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. இதே வந்து பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வருங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கிறதுனால அவர் இந்த விலை சொல்கிறாருங்க. வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.